என் பேர் Akshaya. I'm Jayanthi.
For the rest of the life இந்த ஒரு ஃபுட் இருந்தா போதும், நான் மூணு நேரம் மூணு நாளும் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்க என்ன?
ஏன்னா எனக்கு எல்லா ஃபுட்டும் பிடிக்குமே.
இந்த பொம்பளை வேண்டாம், முறத்துல புளிய வச்சுட்டு துரத்தி துரத்தி
சோறுனா நாங்க ஃபர்ஸ்ட் போயிருவோம். இப்ப கூட அந்த வேலையை தான் பாத்துட்டு வரோம்.
நீங்க தான் ஒரு பெர்ஃபெக்ட் ஃபுட்டி.
ஆமா, தேடி போய் ஜொமேட்டோல பெஸ்ட் ஃபுட் என்னன்னு சொல்லிட்டு பாத்துட்டு போய் சாப்பிடுற கேஸ் ரெண்டும்.
Chicken biryani or mutton biryani?
வெஜிடேரியனுங்க.
Chicken biryani or mutton biryani?
வெஜிடேரியனுங்க.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்?
Chicken biryani or mutton biryani?
வெஜிடேரியனுங்க.
அடங்கொம்மால.
யா யா.
ऑस्ट्रेलिया का ऑस्ट्रिया का ये मेरा पहला दौरा है।
பாரதியாரா பாரதி ராஜாவா? பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இப்ப அண்ணன் வந்துட்டேன், நாட்டை ஆள வர்றேன்னு வச்சுக்கோ. இப்ப அண்ணன் வந்துட்டேன், நாட்டை ஆள வர்றேன்னு வச்சுக்கோ. பாரு, இப்ப இப்ப வரைக்கும் ஒரு நடைமுறை இருக்கு. பெண் பிள்ளைகளை கல்லூரிக்கு போகும்போது படிக்கும்போது பார்த்து போயிட்டு வாப்பா அப்படின்னு இருக்குல்ல. அண்ணன் வந்த பிறகு ஆம்பளை பசங்களை பார்த்து போயிட்டு வாங்க ஐயா, ஐயா பார்த்து போயிட்டு வாங்க ஐயா, பொம்பளை பிள்ளைகளை தொற்றாதையா, அவன் சுற்றுவாயா, பாத்தியா பாத்தியா.
உங்களுக்கும் விஜயலட்சுமிக்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னு நீங்க கொஞ்சம் திருப்பி கேட்டீங்கன்னா.
உனக்கு நொடங்கட்டுறது எப்படி வந்தது தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா? கை கால் எலும்பு கை எலும்பு உடைஞ்சிட்டா எப்படி கட்டினான் தெரியுமா?
மறுபடியும் நான் ஒரு கதை சொல்ல போறேன்.
உனக்கு நொடங்கட்டுறது எப்படி வந்தது தெரியுமா?
இப்ப உருட்டுறேன் பார்.
நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான். கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான். அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்து பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசுவோம்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு. என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிச்சான்னா.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு. என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிச்சான்னா.
டாக்டர் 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 பாருடா, ஹார்ட் ஆபரேஷன் பண்ற டாக்டருக்கே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா
இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தான்டா பெரிய டாக்டர், எம்பிபிஎஸ் இல்ல எம்எஸ் எம்டி அவன் தான்டா. ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது.
நீனே ஒரு பைத்தியம்டா, நீ நீயே ஒரு மென்டல் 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 ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட.
இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது. காஃபி எப்படி கண்டுபிடிச்ச அந்த மாதிரி இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது. காஃபி எப்படி கண்டுபிடிச்ச அந்த மாதிரி.
போயிட்டாங்களா? ஒரு கதை சொன்னா கட்டில முத கூட தூக்கிட்டு போயிடுறாங்க. என்னடா பொழுது போயிருச்சே, ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு.
நீங்க நீங்க என் கூட எனக்கு துணையா இருக்கிறது பெரிய பெருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. சரி, நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி.
என்னாச்சு?
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஆனாலும் இது மாதிரி பெரியவர்கள், மிகப்பெரிய ஆளுமைகள், நீண்ட கால அரசியல் வாழ்க்கையில அர்ப்பணிச்சு வாழ்ந்த தலைவர்களை வந்து கருத்து வேற, கருத்து வெறுப்பு வேற, மனித வெறுப்பு வேற. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி. அரசியல் மாறுபாடுகள் இருக்கலாம், அதையும் தாண்டி மனித மாண்பு பண்புன்னு ஒன்று இருக்குது. அதுதான் அதுதான் புனிதமானது, அதை காப்பாற்றணும். சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
பொத்துனாப்ல அப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு, அப்படி பரட்டி விட்டு.
ஏன்னா இங்கேயே வந்து என் எவ்வளவோ கருத்து முரண் இருந்தாலும் அம்மையார் சோனியா காந்தியும் வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் ஒரு தேநீரை குடிச்சிட்டு விவாதிக்கிறாங்க. கேரளால ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் ஒன்னா உட்காந்து மக்கள் நலனுக்காக கூடி பேசுறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு பண்பாடான நாகரிகமான அரசியலை தான் நம்ம விரும்புறோம்.
நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர?
அது இந்த தலைமுறை இளைஞர்கள் அதுல இந்த மாதிரி தேவையற்ற அடுத்தவர்களை காயப்படுத்தி மகிழ்ச்சி அடைகிற மனநிலைங்கிறது ரொம்ப ஆபத்தானது.
வைடா.
நான் வர்றதுக்கு முன்னாடி பிரபாகரன் எல்லாம் பயங்கரவாதி தானே, இன்னைக்கு தானே தலைவர் எங்க அண்ணன் எங்க பெரியப்பா அப்படின்னு குழந்தையெல்லாம் சொல்லுது.
இல்ல, அன்னைக்கு அவருக்கான மதிப்பு இருந்துச்சு.
ஏதோ சொல்லு.
எல்லாம் எனக்கு ஆமை தெரியும், இருபத்தெட்டு கிலோ அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமா.
பத்து பேரை ஏமாத்தினாரு, பத்து பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க. ஹிட்லரை பத்தி கேட்டீங்கன்னா பேசுவான், முசோலினியை பத்தி பேசுவான். முசோலினியை பொறுத்தளவுல அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு, அப்பதான் நான் கொண்டு போய் உனக்கு மருந்து வாங்கி கொடுத்தம்மா. ஹிட்லரை பத்தி பேசினா பேசுவான். கேப்டன் மில்லர் என்னமோ இவர் கிளாஸ்மேட் மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். தம் பொன்பரப்பி தமிழரசன் பத்தி கேட்டா அவனுக்கு அவருக்கு பொன்பரப்பி தமிழரசன் நான் தான் மோர் வாங்கி கொடுத்தம்மா. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா. காமராஜரை பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து வீடு தான் என் வீடுமா. முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான். யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
गोबर है, गोबर गौ माता का, वाह क्या बात है, गौ माता का गोबर। भैया पैसा क्या चाहिए ना? हाँ कर देते ना। बहुत बढ़िया बढ़िया बढ़िया।
பிறகு அந்த நீரை எடுத்து பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடி
अच्छे से बना रहा है भाई। ये दूध डालना, गौ माता के गोबर में दूध डाल के अच्छा बना रहा है।
உத்தரப்பிரதேசல எங்கேயோ போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். நீ வேற ஏதாவது பேசுற.
बहुत बढ़िया बढ़िया बढ़िया।
நீ கொஞ்சம் சாப்பிடு.
எது நான் சாப்பிடவா? ஏய், எனக்கு வேணாம், போயா.
உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
நான் சாப்பிட்டா வயிறு கிழிஞ்சிரும்டா.
நான் வேணா ஊட்டி விட்டா?
ஊட்டி விடுறியா? எந்திரா போலாம், எந்திரா.
எனக்கெல்லாம் தேள் கொட்டிச்சு, தேள் கொட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும்பாங்க. தேள் கொட்டிச்சா ரொம்ப வலிக்கும் போல் இருக்கு, அப்ப ரொம்ப வலிக்கும் பயம் காட்டுவாங்க. ஒரு நாள் முதுகுலக நம்ம படுத்திருக்கிற படுக்கையில கடிச்சு முதுகுப்புறம் கொட்டி விட்டுருச்சு. என்னடா வலிக்குதுன்னு பார்த்தேன், அது தேள் செத்து கிடக்கு. அப்புறமா அந்த தேள் தான் கொட்டி வச்சாடா, இவ்வளவுதான் வலியா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
நெஞ்சில போய் சுட்டாதான் அது பத்து, அது கீழே சுட்டா ஒன்பது, கீழே சுட்டா எட்டு, அது கீழே சுட்டா ஏழு, அது கீழே போனா ஆறு, அவ்வளவுதான். இந்த ஆறு ஏழுக்கு மேல போக மாட்டேங்குது. எத்தனை முறை சுட்டாலும் எனக்கு போக மாட்டேங்குது. எங்க அண்ணன் இதை பார்த்தே இருந்துச்சு, என்ன அவருக்கு பிரச்சனைன்னு கேட்கிற அப்படி கடாச்சிட்டேன். அந்த விசையை வந்து டக்குன்னு அழுத்திடுறாரு, தலை கவர்ந்துக்கிறது. அப்போ அது தாழ்த்தி அடிச்சிருந்த நேரம். ஓ, இதுதான் பிரச்சனையா? என்ன இவருக்கு சினிமால நல்லா என்கவுண்டர் பண்றாரு. சார் அப்படி சொல்லக்கூடாதுப்பா, விசையை அழுத்தக்கூடாது, தலை கவுந்துரும். இங்க வாங்க, இந்த கையை பிடிங்க, இந்த விசையை மெதுவா இழுக்கணும், அது போய் அடிக்கும். இப்போ உங்களுக்கு என் கையை பிடிச்சிக்கிறங்க, கை வலிக்க வர இப்படி பண்ணிக்கிட்டு இருங்க, இப்படியே அழுத்திக்கிட்டு இருக்கீங்க, கை வலிக்கும் போது சொல்லுங்கிறாரு. ஆனா எனக்கு ஆனா வலிக்குதுண்ணா. ஆ இப்ப கொடுப்பா, இப்ப கொடு. இப்ப அதே மாதிரி வச்சுக்கிட்டு மெதுவா இழுங்க, மெதுவா இழுங்க, மெதுவா இழுங்க, டக்குன்னு அடிச்சுட்டு பத்தில இவ்வளவுதான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.